ஒரு தகப்பன் மாத்திரம் மனசுல பாரம், ஐயோ தாமதமாகுதே, ஐயோ என் மகள் அவ எப்படி ஆண்டவரை கூப்பிடுறான்னா நீங்க முன்னாடி வாசிங்க, மரண அவஸ்தைப்படுகிறார், நீ வந்து கையை வைத்தால் போதும் என் மகள் சுகமடைவாள் என்று வருந்தி அழைத்து கொண்டு வந்த அந்த தகப்பன் உள்ளத்தில ஐயோ காலதாமதமாகுது. இன்னைக்கு எத்தனையோ தகப்பன்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஐயோ காலதாமதமாகுது, திருமணத்துக்காக காலதாமதமாகுது, வேலை கிடைக்காம காலதாமதமாகுது, ஐயோ இந்த வியாதியிலிருந்து விடுதலை பெறாம காலதாமதமாகுது என்று கண்ணீர் வடிக்கிற அநேக தகப்பன் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கீங்க, ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கீங்க. அந்த தாயை போல, அந்த சகோதரியை போல அநேகர் இந்த தகப்பனை போல, ஐயா ஏன் இந்த காலதாமதம், Why this delay? ஏன் இந்த இன்டரப்ஷன்? என் வாழ்க்கையில ஏன் இது நடக்கணும்? நல்லா தானே போயிட்டு இருந்தது. 12 வருட பெண் குழந்தை, இந்த அம்மாக்கு 12 வருட பெரும்பாடு. எவ்வளவு அழகான அந்த கோயின்சைட் பாருங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க 12வது நாள் இன்றைக்கு ஆண்டவர் அதையும் ஆண்டவர் இணைத்திருக்கிறார். இன்னைக்கு அநேக அற்புதங்கள் நடைபெற போகிறது. இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன். எவ்வளவு ஆண்டவர் அவ்வளவு இது எடுக்கணும்னு கூட நான் நினைக்கல. ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். 12th 24 6 உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நாளா மாறட்டும்.